Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை ஆவடி போர் வாகனங்கள் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ போஸ்டிங்க்கு 28 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, B.E அல்லது B.TECH first division from a recognised யூனிவர்சிட்டியில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலிட் கேட் ஸ்கோர் எடுத்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர வேறு யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, எம்இ அல்லது எம்டெக் ஃபஸ்ட்டு டிவிஷனில் பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க UG graduate and post graduate லெவல்லையும் ஃபஸ்ட்டு டிவிஷனில் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் candidate having degree from foreign யூனிவர்சிட்டியில் படித்தவங்க அப்படின்னா, அவங்க அசோசியேஷன் ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டி டெல்லிக்கு ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. No allied or equivalent engineering discipline is acceptable. Engineering டிகிரிக்கு ஈக்குவலான டிகிரி படிச்சுட்டு அப்ளை பண்ணுறவங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 13.7.2024 அன்னைக்கு 28 வயசுக்கு அதிகமாகாதவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் ஆஃப் அப்பர் ஏஜ் லிமிட்டுங்கிறது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா 37,000 பர் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட்டு வைக்கிறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்கள இன்டர்வியூக்கு கூப்பிட்டு அதுலேருந்து கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப்புக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் பிடிஎஃப் ஃபைல் ஒன்று இருக்கும். மொதல் ரெண்டு பேஜில் டிஸ்கிரிப்ஷன் என்னென்ன போஸ்டிங்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. தேர்டு பேஜில் அப்ளிகேஷன் ஃபார்மு ஒன்று இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஆன்சர் எழுதி அதோட உங்கள் educational certificate attachment xerox copy வச்சு the Director, Compact Vehicle Research and Development Establishment, Min of Defence, அதாவது டிஆர்டிஓ, ஆவடி, சென்னை 54 அப்படிங்கிறதுக்கு ஆர்டினரி போஸ்ட் மூலியமாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுப்புகிற அப்ளிகேஷனில் ஜேஆர்எஃப் ஆட்சேர்ப்புக்கான விண்ணப்பம் 2024 அப்படின்னு எழுத சொல்லியிருக்காங்க.
அப்படி இல்லை அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதோட தேவையான அட்டாச்மெண்ட்டு எல்லாத்தையும் பிடிஎஃப் வடிவத்தில் pmhr.cvrde@gov.in அப்படிங்கிற மெயிலுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆர்டினரி போஸ்ட் அனுப்புனாலும் மெயில் அனுப்புனாலும் 13.07.2024க்குள்ளே கிடைக்கிற மாதிரி பண்ண சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.